Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம கேரட் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த கேரட் பொரியல் வந்து எல்லா குழம்புக்குமே வந்து சைடிஷாக வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்ணுக்கு வந்து ரொம்பவே நல்லது. வாங்க இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த பொரியல் செய்கிறதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 1, 2 பச்சை மிளகா 2ஆ கீறி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க தேவையில்லை, லைட்டாக ஒரு நிமிஷம் மட்டும் வதங்கினா போதும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே கழுவி அந்த தோலெல்லாம் சீவி நல்லா கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கேரட்டை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கேரட் வந்து எப்படி எந்த சைஸில் வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கேரட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு உப்பு வந்து நல்லா படும்படி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதில் வந்து லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஊற்றின தண்ணி வந்து இந்த அளவுக்கு வற்றி வந்திருக்கு. இப்போ நம்ம திரும்பவும் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம திரும்ப மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். எப்போதுமே வந்து கேரட் பொரியல், அவரைக்காய் பொரியல், பீன்ஸ் பொரியல் எல்லாத்துக்குமே 5 நிமிஷம் தான். நம்ம ரொம்ப வேக வச்சாலும் அது வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ சிம்மில் வந்து 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சு. அவ்வளோதான் போதும். கேரட் வந்து வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இதுவே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து நம்ம வந்து இறக்கிடலாம். தேங்காய் துருவல் சேர்த்த உடனே எப்போவுமே வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இதை நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். அவ்வளோதான், கேரட் பொரியல் வந்து இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே ஈஸியாக குயிக்காக வந்து செஞ்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி சாம்பாருக்கு சைடிஷாக வந்து இந்த கேரட் பொரியல் வந்து செஞ்சுருக்கேன். கொஞ்சம் அப்பளம் பொரித்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.